Hello friends, welcome to Chef Food Tamil. நான் உங்கள் ஷெஃப் ஜான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 1.5 கிலோ பாஸ்மதி அரிசியில் Prawns Biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ப்ரான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணிக்கு ரைஸ் பாயில் பண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். இப்போது பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் நம்ம வந்து 300 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாம் ஒரு ஒரு கிராம் போட்டுக்கலாம். ஸ்டார் அனிஸ் 2, 2 3 பிரிஞ்சி இலை இது எல்லாம் வெங்காயத்தோடு சேர்த்து போட்டு வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தோட அளவு பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போது நம்ம நல்லா வெங்காயத்தை கிண்டி விட்டுடலாங்க. நல்லா வதங்கணும். அந்த பதத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரமாக நமக்கு வெங்காயம் வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜ் நமக்கு போதுமானதுங்க. ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு வந்து நான் சைனீஸ் கரண்டியால் ஒரு கரண்டி சேர்த்துருக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஒரு 100 கிராம், பூண்டு ஒரு 50 கிராம் சேர்த்து வதக்கிக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா வெட்டி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு 1/2 கிலோ தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. ப்ரான்ஸை நம்ம முன்னாடியே வந்து டைகர் ப்ரான்ஸ் வாங்கி ஒரு 2 கிலோ டைகர் ப்ரான்ஸ் வாங்கி அதை நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தக்காளி வதங்கினதும் அதை வந்து நம்ம ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம வந்து நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம் இப்போ டைகர் ப்ரான்ஸை. இதை வந்து சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட தக்காளியோடையும் இதையும் சேர்த்து வதக்கும் போது அந்த ப்ரான்ஸோட ஜூஸ் எல்லாம் இதில் ஃபுல்லாகவே இறங்கும். நமக்கு வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும் பிரியாணி பார்த்திங்கன்னா தெரியும். இந்த சமயத்தில் நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நமக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போது நான் வீடியோ எடுக்க முடியல, ரெக்கார்ட் ஆகலை. அதனால் நான் உங்களுக்கு மசாலாவை சொல்லிடுறேன். மசாலா பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இவ்வளோ தான் நான் மசாலா சேர்த்துருக்கிறேன். இதை போட்டு நல்லா வதக்கிடலாங்க. இது கூடவே புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போது ரைஸ் பாயில் பண்ணுறதுக்காக நம்ம சுடு தண்ணி வச்சுருக்கிறோம். அதில் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா திக்கு கிரேவியாக கிடைக்கணும். நமக்கு வந்து ப்ரானோட ஜூஸஸ்லாம் இறங்கி நமக்கு வந்து எப்படி கிடைச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மசாலா ரெடி பண்ணதும் இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். நமக்கு வந்து சூப்பராக மசாலா ரெடி ஆகிடுச்சு. ப்ரான்ஸோட நமக்கு வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு பிரியாணிக்கு. அதை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ப்ரான்ஸ் எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. நமக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம கரெக்டாக போட்டுடணும் தண்ணியில். இந்த தண்ணியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. வெட்டி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போது ஒரு லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாங்க.
ரைஸ் நமக்கு ஒரு 80% குக் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வேக வச்சுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ வந்து நம்ம ரைஸை போட்டுட்டோம், கிண்டி விட்டுட்டோம். இப்போ ரைஸ் நமக்கு வந்து கொதிச்சிட்ருக்கு. இது கரெக்டான பதத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதுக்கு இடையிலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Prawns Biryani மசாலாவை பாருங்கள், அது நமக்கு வந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போது ரைஸ் நமக்கு வந்து லென்த் ஆகிடுச்சு, ஒரு 80% குக் ஆகிடுச்சு. பார்த்திங்கனாலே தெரியும், நம்ம போட்ட அளவும் வெந்திருக்கிற அளவும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கீழே ஒரு பாத்திரம் வச்சு மேலே தண்ணியை வடிகட்டணும். இந்த தண்ணி தம் போடும்போது நமக்கு கொஞ்சம் தேவைப்படும், அதனால தான். இப்போது ப்ரான்ஸ் மசாலா செஞ்சோம்ல, அதே அண்டியில் நம்ம வந்து ஒரு பாதி அளவு ரைஸை போட்டு விட்டுடலாம். இது வந்து 80% குக்கான பாசுமதி அரிசி. நம்ம இதை சமப்படுத்திட்டு இப்போது ரைஸு வடிகட்டின தண்ணி இருக்குல்ல, அதில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு நம்ம இதில் ஊற்றிக்கலாங்க. நமக்கு இது ஊற்றுறதுனால கொஞ்சம் அடி பிடிக்காமல் நல்லா நமக்கு சூப்பராக வரும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸ் மசாலாவையும் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்டெப்பாக நம்ம வந்து இதை ஆட் பண்ணிடலாம்.
இந்த பிரியாணியை சூப்பராக தம் போட்டு
உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் மெத்தட் தான் இது, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டு விட்டுட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ண ஆனியனு, கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு இதெல்லாம் சேர்த்து விட்டுடலாங்க. அவ்வளோதான், கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். வாசனைக்காக நல்லாவே இருக்கும் நமக்கு.
நீங்கள் பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக ஆனியன் ஃப்ரை பண்ணி தனியாக வச்சுக்கோங்க.
அடுத்த ஸ்டெப்பு வந்து அதே மாதிரி நம்ம ரைஸை போட்டு விட்டுடலாங்க. பேலன்ஸ் இருக்கிற ரைஸையும் இது வந்து நம்ம வந்து 2 ஸ்டெப்பாக போட்டிருக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்ன பண்ணோமோ அதே மாதிரியே நம்ம ப்ரான்ஸ் மசாலாவை போட்டுட்டு நம்ம வந்து எல்லா இடமும் பரவி வரா மாதிரி போடணும். அப்போ தான் வந்து நமக்கு பிரியாணியில் எல்லா இடத்துலையும் இந்த மசாலா படும். நமக்கு டேஸ்ட்டும் நல்லா இம்ப்ரூவாக சூப்பராக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.
இந்த ப்ராசஸ் பண்ணுறப்ப அடுப்பு சுவிட்ச் ஆஃபில் இருக்கணும்.
அவ்வளோதான், எல்லா மசாலாவும் போட்டு விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது எல்லாமே நமக்கு நல்லா ஸ்டீம் ஆகி கிடைக்கும். பேலன்ஸ் இருக்கிற கொத்தமல்லி புதினாவும் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாங்க. இருக்கிற மொத்தமாக ரைஸ் எவ்வளோ இருக்கோ அதையும் போட்டு விட்டு நம்ம வந்து சமப்படுத்தி விட்டுடலாம். அடுத்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்ம தம் போடுறது தான். கடைசியாக கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்து நம்ம இது தம் போடுற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடைசியாக நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக நம்ம பிரியாணி மசாலா வாசனைக்காக மேலே தூவி விட்டுடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தம் போட போகிறோம். இருக்கிற கொத்தமல்லி புதினா எல்லாத்தையும் போட்டாச்சு.
இப்போது நம்ம வந்து கலர் ஆட் பண்ணிக்கிறோம். கலர் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம்.
பிரியாணியை நீங்கள் தம் போடுறதுக்காக அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க.
இப்போது இதில் வந்து நான் கோதுமை மாவில் நம்ம சப்பாத்திக்காக வச்சிருந்த மாவில் ஸ்டீம் எதுவும் வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து சுற்றியும் அடைச்சிட்டோம். இந்த மாதிரி கொஞ்சமாக நெருப்பு போட்டு விட்டோம். தந்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நான் நெருப்பை போட்டு விட்டேன். நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து அரை மணி நேரம் நமக்கு ஸ்டீம் ரெடி ஆகிடுச்சி, ஃபுல்லாக தம் ஆகிடுச்சி. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ ஆவி வருதுன்னு. கடைசியாக தான் ஆவியே வெளியில் வருது. அவ்வளவும் சூப்பராக நமக்கு தம் ஆகிடுச்சி. இப்போது நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ ரைஸ் வந்து பொல பொலன்னு உதிரியாக வருதுன்ட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு.
உங்கள் வீட்டில் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ப்ரான் பிரியாணி செஞ்சு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நீங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணலாம். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டுமே எனக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு தூண்டுகோலாகவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மறக்காமல் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.